தாய்மையோடு தான் நான் இந்த அறிவுரைகளை சொல்லுகிறேன். யாரையும் மோதம் விட்டு ரத்தம் குடிக்கிற அரசியலுக்கு நான் என்றைக்கும் விலை போக மாட்டேன். எந்த எதிரியும் என்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த துரோகிகளும் என்னை என் தமிழ் உணர்விலிருந்து விலக்க முடியாது. எனவே தமிழனாய் வாழ்வேன். தமிழனாய் நான் என் கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருப்பேன். திருந்துகிறவர்கள் திருந்த வேண்டும், வருந்துகிறவர்கள் வருந்த வேண்டும். வரலாறு தன்னுடைய சல்லடையில் எல்லாருடைய உழைப்பையும் சலித்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் மிச்சப்பட வேண்டும் என்றால் நம் இனத்திற்கும் நம் தமிழுக்கும் நாம் உண்மையாக ஒரு அரசியலை, உலக தமிழர்களுக்கான ஒரு உயரிய அரசியலை நாம் கண்டு அதிலிருந்து கண்மூட வேண்டும் என்ற ஆசைப்பட்ட ஒரு அண்ணனாய் நான் இந்த விமர்சனங்களை எல்லாம் வைத்து சங்க தாய்மை என்ற முறையில் என்னுடைய தாய்மையின் வெளிப்பாடுகள் தான் இந்த உச்சரிப்புகளை தவிர நான் எந்த சொல்லையும் சான்றுகள் இல்லாமல் இங்கே பதிவிடவில்லை. எனவே என் அன்பான தமிழ் பிள்ளைகளே, தமிழ் செல்லங்களே, நீங்கள் தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்றால் முதலில் பண்பாட்டை கற்றுக்கொள்ள வேண்டும். மேடை பண்பாட்டை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை எல்லா தலைவர்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. எல்லா பேச்சாளர்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. நான் பேசிய பேச்சுக்களில் ஏதாவது ஒரு தீய சொற்களை நீங்கள் கேட்டிருப்பீர்களா? நான் பேசிய ஒரு ஒரு மணி நேர பேச்சில் நீங்கள் இப்படியெல்லாம் என் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா? ஒரு பசு, ஒரு மான் இரண்டும் ஒரு தாயிடம் பால் குடித்த வரலாறு என் வாழ்க்கையில் நடந்த வரலாறு. களை வெட்டி கொண்டிருப்பார்கள். பத்து பதினைந்து அம்மாக்கள் களை வெட்டி கொண்டிருப்பார்கள். எங்களை வந்து அந்த பூவரச மரத்தில் ஏனை கட்டி அதில் எங்களை போட்டிருப்பாங்க. பசி எடுத்துன்னு வச்சிங்க, அது சேரி அம்மாவோ ஊர் அம்மாவோ மடிகணக்க பால் வைத்த தாய்கள் என் ஊர் என் சேரி தாய்கள். அப்படியே முதல்ல அந்த புள்ள அழுதுற உடனே அது மூணாவது நாலாவது இடத்துல களை வெட்டிட்டு இருப்பாங்க என் அம்மா. ஆனால் அந்த சேரி அம்மா ஓடி வந்து முளை கொடுத்து பால் குடித்து வளர்ந்த பிள்ளைகளில் நானும் ஒருவன். எனவே நான் தமிழனாக தமிழர்கள் வாழுங்கள் என்று சொல்வதற்கு முழு உரிமை எனக்கு உண்டு, முழு வலி எனக்கு உண்டு. அதனால் தான் நான் எழுச்சி தமிழருக்கும் எழுச்சி தமிழன் என்று திருமாவளவனுக்கு அந்த விருது கொடுத்ததே அறிவுமதி தான். ஆனால் இன்னும் இன்னும் அந்த எல்லையை தொடுவதற்கு நாம் போராட வேண்டியிருக்கிறது. எனவே தமிழர்களாகிய நாம் அந்த ஒற்றுமையை காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த ஐந்து ஆறு ஆண்டுகளுக்குள் நாம் ஏமாந்தால் மறுபடியும் நூற்றாண்டுகளுக்கு நீங்கள் பண்ணை வேலை செய்வதற்கும் மலம் அள்ளுவதற்குமான அனைத்து இனக்குழுக்களுக்குமான வாழ்க்கையாக அது மாறிவிடும். அது ஒரு இனக்குழுவிடம் கொடுத்து நீங்கள் தப்பித்த வாழ்க்கை இனி தப்பிக்கவே முடியாது. உங்களை எதற்காக கவ்வ வருகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தப்பித்தல் உங்களுடைய தமிழ் உணர்வும் பண்பாடுமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.